செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க.
எழிலன்புவின் யுத்தம் செய்தாய் என்னுள்ளே.
அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. என்ன நடந்துச்சு சகல? சௌந்தர்யம் உங்களை கட்டி போட்டு வச்சிருந்தான் என்று மயக்கம் தெளிந்து கண் விழித்த கதிர்வேலனிடம் விசாரித்தான் மணிவர்மன். கதிர்வேலன் மயக்கமடையவும் அவனை மருத்துவமனையில் சேர்த்திருந்தனர். சிகிச்சை முடிந்து ஒரு மணி நேரத்திற்கு பிறகுதான் கண் விழித்திருந்தான். இப்ப அவனுங்க என்று கதிர் கேட்க, நம்ம மாமனாரு விருந்து கொடுக்க அவங்களோட மாமியார் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. இந்த நேரம் அவனுங்க கிட்ட இருந்து விஷயத்த கறந்துட்டு இருப்பார். நீங்க எனக்கு விஷயத்த சொல்லுங்க என்றான் மணிவர்மன். இந்த சௌந்தர நல்லவன்னு நம்பி இத்தனை நாளும் ஏமாந்துட்டேன் சகல. அவனை நம்பி பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போனா அவன் இந்த வேலை பார்த்து வச்சிட்டான். அதுவும் படிக்க வர பொண்ணுங்க கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணது மட்டும் இல்லாம சில பொண்ணுங்களை தப்பா வீடியோ எடுத்து அந்த பொண்ணுங்க முகத்தை மட்டும் மறைச்சு நெட்ல விட்டுருக்கான் என்று வேதனையுடன் சொன்னான் கதிர்வேலன். என்ன சொல்றீங்க சகல, நெட்ல விட்டுட்டானா என்று மணிவர்மன் அதிர, ம், அதை விட அவனோட இந்த செயலுக்கெல்லாம் நம்ம கம்ப்யூட்டர் சென்டரை பயன்படுத்தியிருக்கான். அதுவும் சில நாளா இல்ல, சில மாசங்களாவே இது நடந்திருக்கு. ஓ, மாச கணக்கா இதை எப்படி கண்டுக்காம விட்டீங்க சகல? நான் இன்னும் கொஞ்சம் சுதாரிப்பா இருந்துக்கணும். சௌந்தர் எனக்கு தூரத்து சொந்தம், நம்பிக்கையானவனா வேற நடந்துக்கிட்டான். அவன் மேல எனக்கு சந்தேகமே வரல. பாதிக்கப்பட்ட பொண்ணுங்க எப்படி மௌனமா இருந்தாங்க? அவன் நெட்ல விட்ட விஷயம் அந்த பொண்ணுங்களுக்கே தெரியல. குறிப்பா அந்த பொண்ணுங்களுக்கே தெரியாம தான் வீடியோ எடுத்திருக்கான். இன்னொரு விஷயமும் இருக்கு. சில மாசங்களுக்கு முன்னாடி ஒரு பொண்ணும் சென்டர்ல வேலை பார்த்த பையனும் நைட்டு சென்டர்ல தங்கின விஷயம் பெருசாச்சுல்ல, அதுவும் சௌந்தர் வேலை தான். அந்த உண்மையும் எனக்கு இப்பதான் தெரிய வந்திருக்கு என்று கதிர் வருத்தத்துடன் சொல்ல, என்ன சொல்றீங்க? அது ஏதோ காதல் விவகாரம்னு தானே கேள்விப்பட்டேன்? மணிவர்மன் வியந்து கேட்க, நானும் நேத்து வர அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். புதுசா வேலைக்கு சேர்ந்தவன் பொண்ணுங்க விஷயத்துல ஒரு மாதிரி போல. உடனே அவனை தன்னோட கூட்டணிக்கு சேர்த்துக்கிட்டு பொண்ணுங்க கிட்ட காதலிக்கிற மாதிரி நடிச்சு அவங்கள ஏமாத்தி தனியா வர வச்சு வீடியோ எடுக்கிறது தான் அவனுங்க பிளான். அன்னைக்கு நைட்டா தான் நடக்க இருந்திருக்கு. அந்த பொண்ணு லவ்னு முத்தி போய் அவன் கூட வந்திருக்கு. அதுக்குள்ள அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் தேடி வர அன்னைக்கு அவன் வசமா மாட்டிக்கிட்டான். நானும் அவனை வேலையை விட்டு துரத்திட்டேன். அவன் போன பிறகு சௌந்தர் இந்த வேலையை பார்த்திருக்கான். அவனுக்கு கூட்டணி இன்னைக்கு ரெண்டு பேர் அவன் கூட இருந்தாங்கல்ல, அவனுங்க தான் அந்த பசங்க சென்டர்ல படிக்க வரவனுங்க. அப்படிதான் நான் நினைச்சேன். ஆனா சௌந்தர் தான் அவங்கள வர வச்சு படிக்கிற பிள்ளைங்க கூட பழக விட்டுருக்கான்.
புரியுது, ஒரு டீமா வேலை பார்த்துருக்கானுங்க என்று மணிவர்மன் சொல்ல, ஆமா என்றான் கதிர்வேலன். ஆனா ஒரு விஷயம் இடிக்குது, அந்த பொண்ணுங்களுக்கே தெரியாம எப்படி என்று சந்தேகம் கேட்டான் மணிவர்மன். அரை மணி நேரம் மட்டும் மயக்கமாக மறைக்கிற மாதிரி ஏதோ மருந்து யூஸ் பண்ணி செஞ்சோன்னு சௌந்தர் சொன்னான். சாயந்தரம் கிளம்புற போது அவங்களுக்கு டார்கெட் பண்ற பொண்ணை மட்டும் தாமதப்படுத்தி அந்த பொண்ணு தனியா மாட்டின பிறகு அந்த மருந்து தண்ணியில கலக்கி கொடுத்துருவாங்களாம். அந்த பொண்ணு உடனே மயக்கமாயிருமா. அதுக்கு பிறகு அந்த பொண்ணை துணி இல்லாம வீடியோ எடுத்திருக்கானுங்க. அந்த பொண்ணு கண்ணு முழிச்சதும் என்ன பேசிட்டு இருக்கும் போதே தூங்கிட்டேன்னு ஏதாவது சொல்லி மழுப்பி வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கானுங்க. தப்பா எதுவும் நடக்காததால அந்த பிள்ளைங்களால கண்டுபிடிக்க முடியல. அதுவும் அடுத்தடுத்து செஞ்சா மாட்டிப்போம்னு சில வாரங்கள் இடைவெளியில இப்படி பண்ணிருக்கானுங்க. சம்மந்தப்பட்ட பொண்ணுங்க மூலமா விஷயம் வெளில வரல, அதனால இவனுங்க ஈஸியா தப்பிச்சிருக்கானுங்க என்றான். இப்ப எப்படி விஷயம் வெளியே வந்துச்சு? போன வாரம் ஒரு பொண்ணுகிட்ட இந்த வேலையை பார்க்க தண்ணியில மருந்தை கலக்கி கொடுத்துருக்கானுங்க. ஆனா அந்த பொண்ணு தண்ணியை குடிச்சாலும் முழு மயக்கத்துக்கு போகல. அதே நேரம் அவனுங்களை எதிர்க்கவும் முடியல. அந்த பொண்ணு கண்ணு முழிச்சதும் வெளியே சொன்னா நெட்ல விட்டுருவோன்னு பயமுறுத்திருக்கானுங்க. ஆனா அந்த பொண்ணு மறைச்சிருச்சு. நேத்து சாயந்தரம் எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. அதுல ஒரு பொண்ணு உங்க சென்டர்ல இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு போனை வச்சிருச்சு. என்னால நம்பவே முடியல. ஆனாலும் அசால்ட்டா இருக்கக்கூடாதுன்னு அந்த பொண்ணு நம்பர் யாரோடதுன்னு தேடினேன். நல்ல நேரமா சென்டர்ல சேரும்போது கொடுத்திருந்த நம்பர்ல இருந்து தான் என்கிட்ட பேசிச்சு. உடனே அந்த பொண்ணுக்கு திரும்ப ஃபோன் போட்டு சந்திச்சு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் சென்டருக்கு போய் சவுந்தர் மட்டும் யூஸ் பண்ற கம்ப்யூட்டரை செக் பண்ணி பார்த்தேன். சில வீடியோஸ் அதுல இருந்தது. அடுத்து என்ன பண்றதுனே தெரியல. போலீஸ்க்கு போனா சென்டர் பேர் கெட்டு போகுமேனு பயம். அதனால இன்னைக்கு சென்டர் டைம் முடிஞ்சதும் சவுந்தர எச்சரிச்சு அனுப்பிடலான்னு காத்திருந்தேன். அதே மாதிரி எல்லாரும் போன பிறகு சவுந்தர விசாரிக்க ஆரம்பிச்சா அவ உடனே என் தலையில பேப்பர் வெயிட்டை எரிஞ்சிட்டான். அதுக்கு பிறகு அரை மயக்கத்துல இருந்த என்ன சேர்ல கட்டி வச்சு வாயை பொத்திட்டு அவன் ஆளுங்க ரெண்டு பேரையும் வர சொன்னான். அவனுங்க வந்து என்ன என்ன செய்யறதுன்னு பேசிக்கிட்டானுங்க. அவனுங்க பிளான் ஊர் அடங்குனது என்ன கொன்னு எங்கேயாவது தூக்கி போட்டுடணுங்கிறது தான். ஆனா என் நல்ல நேரமா நீங்க சரியான நேரத்துக்கு அங்க வந்தீங்க என்றான் கதிர்வேலன். உங்க வைஃப் உங்களுக்கு ஃபோன் போட்டப்போ நீங்க கத்துன சத்தம் கேட்டுச்சுன்னு சொன்னாங்க. மணிவர்மன் எப்படி வந்தேன் என்பதை சொல்ல, ஆமா மீனா நான் சௌந்தர்கிட்ட பேசிட்டு இருந்தப்பதான் ஃபோன் போட்டுட்டே இருந்தா. நான் எடுக்கல. அப்புறம் நான் கோவத்துல போனை கட் பண்றேன்னு நினைச்சிட்டு ஆன் பண்ணிட்டேன் போல. நான் போனை பார்த்த சந்தர்ப்பத்துல தான் சௌந்தர் பேப்பர் வெயிட்டை தூக்கி எறிஞ்சிட்டான் என்றான் கதிர்வேலன். அப்போது மணிவர்மனுக்கு கைபேசியில் அழைத்த திருமலை கதிர்வேலனின் நலனை பற்றி விசாரித்தார். இப்போ ஓகே மாமா, இன்னும் அரை மணி நேரத்துல டாக்டர் வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க என விவரம் சொன்னான். வீட்டிற்கு செல்வதற்கு முன் காவல் நிலையத்திற்கு வந்து சௌந்தரின் மீதும் அவனின் கூட்டாளிகளின் மீதும் புகார் கொடுத்துவிட்டு செல்லும்படி சொல்லிவிட்டு அழைப்பை வைத்தார் திருமலை. மாமனார் சொன்னபடி முதலில் காவல் நிலையம் சென்று புகாரை பதிவு செய்துவிட்டு இருவரும் வீட்டிற்கு கிளம்பினர். கதிர்வேலனை மருத்துவமனையில் அனுமதித்ததுமே கீர்த்தனாவிற்கு அழைத்து விஷயத்தை சொல்லாமல் கதிரை பார்த்து விட்டதாக மட்டும் வீட்டில் சொல் என தகவல் தெரிவித்திருந்தான் மணிவர்மன். வீட்டுக்கு வந்த கணவன் தலையில் காயத்தை பார்த்து பதறிப்போனாள் மீனா. ஐயோ என்னாச்சு? அவள் துடிக்க கதிர்வேலன் நடந்ததை தெரிவித்தான். இப்படியும் நடக்குமா என்று அங்கலாய்த்தார் வனிதா.
நான் சென்டருக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தப்போ என்ன நாலு மணிக்கெல்லாம் சௌந்தர் கிளம்ப சொல்லிடுவாரு. அப்ப நம்ம மேல இருக்கிற அக்கறை நினைச்சேன். இப்பதான் என்ன முன்னாடியே அப்புறப்படுத்த நினைச்சிருக்காருன்னு புரியுது என்றாள் கீர்த்தனா. மீனா ஒரு மாதிரி அதிர்ந்த நிலையில் பேச்சே வராமல் நின்று கொண்டிருந்தாள். அப்புறம் அக்கா, எப்ப மாமாவை டிவோர்ஸ் பண்ண போற என்று திடீரென கேட்டு மீனாவை தன் அதிர்ச்சியிலிருந்து வெளியே வர வைத்தாள் கீர்த்தனா. தனா, என்ன பேசுற நீ? மணிவர்மன் அதட்ட, நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு தெரியாது என்றவள், சொல்லுக்கா, எப்போ பண்ண போற? உன் புள்ள எங்க இருக்கும்? மாமாவோடையா அம்மா கிட்டயா என்று கீர்த்தனா மீண்டும் கேட்க, எந்த நேரத்துல குத்தி காட்டுறடி நீ, தப்பு கீர்த்தனா என்று கண்டித்தார் வனிதா. கீர்த்தனா ஏன் அப்படி பேசுகிறாள் என்று புரிந்ததால் அமைதியாக நடப்பதை பார்த்து கொண்டிருந்தான் கதிர்வேலன். மீனாவிற்கு பேச நா எழவே இல்லை. தங்கை கேட்ட கேள்வி சுருக்கென்று குத்திக் கொண்டிருக்கையில் எங்கிருந்து பேச முடியும்? அக்கா என்ன குத்துனதை விடவா நான் அவளை அதிகமா குத்துறேன்? பேச வாய் இருக்குன்னு என்ன வேணும்னாலும் பேசக்கூடாதுமா. அது அவளுக்கு யாராவது புரிய வைக்கணும்ல. என் புருஷன் வேலையில ஆபத்து வந்தப்போ அக்கறைங்கிற பேர்ல இதைத்தானே என்கிட்ட அக்கா கேட்டா, அதே நான் கேட்டா தப்பா? இப்ப மாமா வேலையிலயும் கூட பிரச்சனை. ஒருவேளை என் புருஷன் மாமாவை தேடி போகலன்னா என்ன ஆயிருக்கும்? இப்ப மாமா உயிர் போற ஆபத்துல சந்திச்சுட்டு வந்திருக்காரு. இப்போ இதுக்கு என்ன பண்ண போறான்னு நானும் தெரிஞ்சுக்கணும்ல. நானும் அக்கா மேல இருக்கிற அக்கறையில தான் கேக்குறேம்மா என்றாள் நயமாக. எதுக்கு நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கேதானா என்று மணிவர்மன் கண்டிப்புடன் கேட்க, அவன் காணாமல் போனபோது மீனா பேசிய பேச்சை பற்றி சொன்னாள். கேட்ட மணிவர்மன் எந்த உணர்வையும் காட்டாமல் நின்றிருந்தான். கணவனை ஒரு பார்வை பார்த்தவள் அக்காவின் புறம் திரும்பி, சொல்லுக்கா, இப்ப என்ன பண்ண போற என்று கேட்டாள். உதட்டை கடித்த மீனாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தது. உனக்குன்னு வரும்போது பேச முடியல பாருக்கா. நீ எந்த போலீஸ் மிலிட்டரிய குறை சொன்னியோ அவங்க தான் இப்ப மாமா உயிரை காப்பாத்திருக்காங்க. ஒரு மனுஷனுக்கு ஆபத்தோ விபத்தோ சாவோ எப்போ வேணும்னாலும் எந்த நிமிஷமும் வரலாம். ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கான், மயங்கி விழுறான், பார்த்தா அடுத்த நிமிஷம் உயிர் இல்ல. சிரிச்சு விளையாடிட்டு இருக்கும் போதே அப்படியே உயிர் போயிடுது. இதெல்லாம் நீ எந்த கணக்குல சேர்ப்பக்கா? அவங்க ரோட்ல நடந்தது தப்புன்னு சொல்லுவியா, இல்ல விளையாடவே கூடாதுன்னு சொல்லுவியா? போலீஸ் ஊரை காவல் காக்க, மிலிட்டரி நாட்டை காவல் காக்க. அவங்க காவல் மட்டும் இல்லைன்னா நம்ம என்ன ஆகிருப்போம்? நம்ம நாட்டு எல்லையை எப்ப கைப்பத்தலான்னு அண்டைய நாடுகள் துடிச்சுக்கிட்டு இருக்கு. அதுல இருந்து நம்ம ராணுவ வீரர்கள் அல்லும் பகலும் தூங்காம பாதுகாத்துட்டு இருக்காங்க. அவங்க காவல் இல்லைன்னா நாம இப்ப இன்னொரு நாட்டுக்கு அடிமையா இருக்க வேண்டியதுதான். இப்ப நடந்த சம்பவத்தையே எடுத்துக்கோ. அவனை போலீஸ் பிடிக்கலன்னா என்ன ஆகிருக்கும்? ஊருக்குள்ள சொகுசா தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கையை சீரழிச்சிருப்பானோ. அதுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க போலீஸ் தேவைப்படுது தானே? அந்த உன்னதமான வேலை தானே அப்பா பாத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா நீ அதையே குறையா சொன்ன. இதோ இப்ப கூட வழக்கமா இந்த நேரம் வீட்டுக்கு வர அப்பா இன்னும் வரல. ஏன்னா இப்ப கூட மாமா கொடுத்த கேஸ் விஷயமா ஏதோ வேலை இருக்கு, வர லேட் ஆகும்னு உங்ககிட்ட சொல்லியிருக்காரு. இப்படிதானேக்கா மத்தவங்களுக்கும் அப்பா வேலை பார்த்திருப்பாரு. ஒருவேளை நீ சொல்லலாம், நமக்கு தேவையான நேரத்துல அப்பா எதுவுமே செய்யல, ஊருக்கு தான் செஞ்சாருன்னு. அது நமக்கு கஷ்டமா தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. ஏன்னா நானும் தானே அதை அனுபவிச்சிருக்கேன். ஆனா ஊருக்காக நம்ம சில குடும்பங்கள் கஷ்டப்படலாம். எத்தனையோ பிள்ளைகளுக்கு நமக்கு இருக்கிற மாதிரி அப்பா அம்மா கூட இருக்கிறது இல்ல. அவங்கள விட நம்ம எவ்வளவோ கொடுத்து வச்சவங்க தான். அதுக்காக நம்ம சந்தோஷப்பட்டுக்கணுமே தவிர அதுல குறை தேடி அலையக்கூடாது என்று கீர்த்தனா சொல்ல, புரியுதுடி என்று மெல்லிய குரலில் முணுமுணுத்தாள் மீனா. அதோட என்று கீர்த்தனா மீண்டும் ஆரம்பிக்க, என்னதானா திரும்ப மெசேஜா? போதும், நீ இப்படியே மெசேஜ் சொல்லிட்டு இருந்தீன்னா உன்னை பூமர் ஆண்டின்னு சொல்லிட போறேன் என்று கேலியாக சொன்னான் மணிவர்மன். கீர்த்தனா கணவனை முறைக்க மற்றவர்கள் முகத்திலெல்லாம் மென் புன்னகை. சரி போய் ரெஸ்ட் எடுங்க சகல, அக்காவும் தங்கையும் விட்டா பேசிட்டே இருப்பாங்க, கேக்குற நமக்கு தான் காது வலிக்கும் என்று கிண்டலாக சொல்லி பேச்சை வளர விடாமல் முடித்து வைத்தான் மணிவர்மன். நீங்க சொல்றது சரிதான் சகல, இத்தனை நாள் நான் தான் பாவம் நினைச்சேன், இப்போ நீங்களும் பாவம் நினைக்கும் போது அப்படியே குளு குளுன்னு இருக்கு போங்க. கீர்த்தனாவின் படபட பேச்சை கேலி செய்தான் கதிர்வேலன். மாமா! கீர்த்தனா முறைக்க, அம்மா தாயே மீ எஸ்கேப் என இருக்கையை விட்டு எழுந்து விட்டான் கதிர். இன்னும் சாப்பிடலையே மாப்ள என்றார் வனிதா. நாங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் கேன்டீன்லயே சாப்பிட்டோம் அத்த, நீங்களாம் இன்னுமா சாப்பிடாம இருக்கீங்க என்று கேட்டான். உங்களை பார்த்துட்டேன்னு சின்ன மாப்பிள்ள சொன்னதுமே ரெண்டு பேரையும் சாப்பிட வச்சு நானும் சாப்பிட்டேன் மாப்ள என்றார். சரிங்க அத்த, எனக்கு டயர்டா இருக்கு, நான் போய் படுக்கிறேன். கதிர் உள்ளே போக மீனாவும் பின்தொடர்ந்தாள். மணிவர்மனும் கீர்த்தனாவும் அவர்கள் அறைக்கு செல்ல, கீர்த்தனா தனது அறை வாயிலிருந்து தங்கையை அழைத்தாள் மீனா. கீர்த்தனா நின்று திரும்பி பார்க்க, சாரி என்று சொல்லிவிட்டு அடுத்த நொடி உள்ளே சென்று விட்டாள் மீனா. லேசாக பூத்த புன்முறுவலுடன் உள்ளே சென்ற கீர்த்தனா கணவனை பார்த்தாள். தொட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்த குழந்தையை பார்த்து கொண்டிருந்தான் அவன். வேகமாக அவன் அருகில் சென்றவள் அவனின் தோளில் நங்கென்று ஒரு இடி இடித்தாள். அம்மாடி! மெலிதாக அலறியபடி அவன் தன் தோளை தேய்த்து விட்டுக் கொள்ள, நான் இடிச்சு உங்களுக்கு வலிச்சது, அதை நான் நம்பணும் என்று முறைப்புடன் கேட்டாள். அவன் தோலை உலுக்கிவிட்டு சிரிக்க, உங்கள என்று பல்லை கடித்தவள், அப்ப என்ன சொன்னீங்க, நான் ஆண்டியா என்று கோபமாக கேட்டாள். நிதானமாக மனைவியின் பக்கம் திரும்பி பார்த்தவன், ஆமா, பார்க்க கொழுக்கு முழுக்குன்னு ஆன்டி மாதிரிதான் இருக்க என்றவன் கண்கள் அவள் மேனியை மேய்ந்தன. கொழுக்கு முழுக்குன்னு இருந்தா உடனே ஆண்டியா? அப்ப நான் குண்டா அசிங்கமா இருக்கேன்னு சொல்றீங்களா? சண்டைக்கு எகிரி கொண்டு சென்றாள். குண்டா இருந்தா அசிங்கம்னு யாரு சொன்னது என்றவன் அவள் இடையோடு கை போட்டு தன்னை நோக்கி இழுத்தான். கணவன் இழுத்த வேகத்திற்கு அவன் மார்போடு வந்து மோதினாள். ஆ! அவள் முதுகை வளைக்க அவள் முகத்தில் வலியின் சாயல். ஏ, என்ன வலிக்குதா? நான் மெதுவா தானே இழுத்தேன் என்றான். கருளா கட்ட மாதிரி உடம்ப வச்சுட்டு மெதுவா இழுத்தீங்களாக்கும்? இந்த உடம்ப வச்சுக்கிட்டு நீங்க மெல்ல புடிச்சாலும் எனக்கு பயங்கரமா வலிக்கும். அதுவும் சிசேரியன் பண்ணதுல இருந்து முதுகு ரொம்ப வலிக்குது. ரொம்ப நேரம் தொடர்ந்து உட்கார்ந்து இருந்தாலும் நின்னாலோ முதுகு வலி தாங்க முடியல என்றாள் முகம் சுருக்கி. ஓ, நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லிருக்கலாமே, அழுத்தி புடிச்சிருக்க மாட்டேன்ல என்றவன் அவளின் இடையை சுற்றி இருந்த தனது கையை எடுத்துவிட்டு விலகி நின்றான். அதுக்காக நீங்க ஒன்னும் விலக வேண்டாம் என்றவள் அவன் கையை எடுத்து தானே தன் இடையை சுற்றி போட்டுக் கொண்டவள் அவன் மார்பில் தலையை சாய்த்துக் கொண்டாள். மனைவியை மென்மையாக அணைத்துக் கொண்டவன், உன்னோட முதுகு வலி குறைய டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் போனியா?
பாப்பாக்கு செக்கப் பண்ணும்போது சொன்னேன் மாம்ஸ், சின்ன எக்ஸசைஸ் பண்ண சொல்லிருக்காங்க. அதுவும் இப்போ இல்ல, ரெண்டு மாசம் போன பிறகு செய்ய சொன்னாங்க என்றாள். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒர்க் அவுட் டயட் எல்லாம் பண்ணு, சரியாயிடும். அவன் மீண்டும் ஆரம்பிக்க, போதும் போதும், அது அப்புறம் பாப்போம். அவன் பேச்சை இடை வெட்டியவள் அவன் மார்பை மெல்ல விரல்களால் தடவிக்கொண்டே, நான் ரூம்க்கு வரதுக்கு முன்னாடி அக்கா சாரி கேட்டா தெரியுமா? அவ வாயிலிருந்து எப்பவும் அந்த வார்த்தையே வராது. அதிசயம்தான், திருந்திட்டா போல என்றாள் கீர்த்தனா. உன் அக்கா திருந்துற அளவுக்கு எந்த தப்பு செஞ்சதா எனக்கு தெரியல என்றவனை தலையை தூக்கி வியந்து பார்த்தாள். என்ன அப்படி பாக்குற? அவ உங்களை ஊர் முன்னாடி அவமானப்படுத்திருக்கா, அதெல்லாம் மறந்துட்டீங்களா? அது எதுக்கு இப்போ? ஆனாலும் அந்த நேர சூழ்நிலையை என்னால இப்ப புரிஞ்சுக்க முடியுது. நீயே ஒரு முறை சொல்லியிருக்க, உன் அப்பா முன்னாடி ரொம்ப கண்டிஷன், ஆனா இப்ப அப்படி இல்லைன்னு. கண்டிஷனா இருந்த அப்பா கிட்ட நிச்சயம் பிடிக்கலன்னு சொல்ல முடியாம ஊர் முன்னாடி சொல்லிட்டாங்க. அதான் பிரச்சனை. தனியா விஷயத்த சொல்லியிருந்தா அதுவும் நடந்திருக்க வாய்ப்பில்ல. போலீஸ் அப்பா மூலமா நிறைய ஏமாற்றத்தை உணர்ந்தவளுக்கு மிலிட்டரிக்காரன் ஆகாதவனா தெரிஞ்சிருக்கான். அதையும் தப்பு சொல்ல முடியாது. இவ்வளவு ஏன் உன்னை டிவோர்ஸ் பண்ண சொன்னது கூட எனக்கு தப்பா தெரியல என்ற கணவனை விட்டு படக்கென்று விலகி நின்றாள் கீர்த்தனா. தெரியும் நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு, அதனால்தான் இத்தனை நாள் உங்ககிட்ட இதை சொல்லாம விட்டேன் என்று கோபித்துக் கொண்டு கட்டிலில் சென்று அமர்ந்து விட்டாள். தானும் அவள் அருகில் சென்று அமர்ந்து அவளின் தோளில் கை போட்டு தன்னோடு அணைத்தான். அவனை கீர்த்தனா தள்ளிவிட முயல ஒரு அடி கூட நகற்ற முடியவில்லை. போங்க அந்த பக்கம், கையெடுங்க என்றாள் கோபமாக. கத்தாதடி, பாப்பு முழிச்சுக்க போறா என்று அடக்கியவன், இப்ப எதுக்கு இவ்ளோ கோவம் என்று கேட்டான். ஏன் உங்களுக்கு தெரியாதா வெடுக்கென்று கேட்டாள். நீ கோவப்பட்டாலும் இப்பவும் சொல்லுவேன், நீ உன் அக்கா இடத்துல இருந்து யோசிச்சு பாரு. சின்ன வயசுல இருந்தே அப்பா போலீஸா இருக்கிறதால நமக்கு ஒரு தேவைன்னா அப்பா வந்து நிக்கலன்னு அவங்க மனசுல பதிஞ்சு போயிருக்கு. போலீஸ் வேலைக்கே அப்படின்னா மிலிட்ரிக்காரங்கெல்லாம் எப்பவாவது தான் கூட இருப்பாங்கன்னு அவங்களுக்கு ஒரு பயம். அதோட வெளிப்பாடுதான் அவங்க பேச்சு. என்ன அதை சரியான விதத்துல சொல்ல தெரியாம கடுகடுன்னு பேசி கெட்ட பேர் வாங்கிட்டாங்க. ஆனாலும் கீர்த்தனாவால் அதை முழு மனதாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதையும் தாண்டி மீனா பேசிய வார்த்தைகள் கீர்த்தனாவிற்கு மட்டுமே தெரியும். அவள் பேசிய சில வார்த்தைகளை வெளியே சொன்னால் தனக்குத்தான் அவமானம் என்றுதான் அவள் யாரிடமும் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. வேலை பற்றிய பிடித்தமின்மையையும் தாண்டி அப்படி குதர்க்கமாக பேசுவதுதான் மீனாவின் இயல்பு என்று கீர்த்தனாவிற்கு தோன்றியது. இப்போது கூட ஏதோ அதிர்ச்சியில் மன்னிப்பு கேட்டிருக்கிறாள். இனியும் அப்படி வெடுக்கென்று பேச மாட்டாள் என்று எந்த உத்தரவாதமும் கிடையாது. சிலர் அப்படித்தான், காரணம் இல்லாமலேயே வன்மையான வார்த்தைகளை சிதறவிடுவர். அதில் எதிரே உள்ளவர்களுக்குத்தான் பாதிப்பு என்பதை கூட அறியாதவர்களாக இருப்பார்கள். மீனாவும் கூட அந்த வகையாக இருக்கலாம். கீர்த்தனா அக்காவை பற்றி இந்த நினைவில் இருந்தபோது கணவன் இன்னும் பேசிக் கொண்டிருப்பது காதில் விழ அவனின் பேச்சை கவனிக்க ஆரம்பித்தாள். எனக்கு பிறகு உனக்கு ஒரு வாழ்க்கை வேணும்னு உங்க அக்கா நினைச்சது தப்பில்ல. ஒருவேளை நான் இல்லாம போய் என்று சொல்லிக்கொண்டே மேலே பேச முயன்றவனின் வாயை கை கொண்டு மூடினாள் கீர்த்தனா. வேண்டாம், இப்படி பேசாதீங்க, என்னால தாங்க முடியாது. அவ பேச்சு எப்படியோ இருந்துட்டு போட்டும், எனக்கு அது இப்ப தேவையில்ல. நான் கோல மெச்சூர்ட் இல்லாதவன்னு நீங்க நினைச்சாலும் பரவாயில்ல, நான் இப்படிதான். உங்களுக்கு ஒண்ணுன்னா நான் துடிப்பேன். அத வார்த்தையால கேட்க கூட எனக்கு பிடிக்காது என்றவளை காதல் பொங்க பார்த்தான். அவன் பார்வையில் அவள் கட்டுண்டு நிற்க தன் வாயை மூடி இருந்த அவளின் கையில் அழுத்தமாக இதழை ஒற்றினான்.
ஒன்னும் வேணாம் போங்க. அவள் தன் கையை இழுத்துக் கொள்ள மீண்டும் அவள் கையை எடுத்து தன் உதட்டில் அழுத்திக் கொண்டவன், கோவப்படாதடி, நீ எப்பவும் நான் கொஞ்சிறது இல்லைன்னு சொல்லுவ, ஆனா இப்போ உனக்கு கொஞ்சணும் போல இருக்கு. நீ இவ்ளோ என் மேல பித்தா இருக்கிற அளவுக்கு நான் உனக்கு என்ன செஞ்சேன்னு தெரில. நீ மட்டும் என்ன கல்யாணம் பண்ணிக்க பிடிவாதம் பிடிக்கலனா இப்ப கூட தனிக்கட்டையா தெரிஞ்சிருப்பேன். இப்ப எனக்கே எனக்குன்னு ஒருத்தி, எனக்குன்னு ஒரு பொண்ணு, பேச்சுல கூட எனக்கு கெட்டது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிற உன்னோட மனசு என்ன என்னென்னமோ பண்ணுதுடி. என் குணத்துக்கு இப்படி இருக்காதடின்னு உன்னை திட்டணும் போல இருந்தாலும் எனக்காக ஒருத்தி இப்படி இருக்கான்னு உள்ளுக்குள்ள குளு குளுன்னு தான் இருக்கு. வேறப்பா தெரிஞ்சேன்னா எப்படி மாத்திட்ட பாரு. நான் அன்னைக்கு சொன்னது சரிதான், நீ எனக்குள்ள புகுந்து யுத்தம் செஞ்சிட்டு இருக்க என்றவனை இமைக்காமல் சிமிட்டாமல் பார்த்தாள். அவள் பார்வையில் அவனுக்கு சிரிப்பு வர அவளின் கன்னத்தில் லேசாக தட்டி சிரித்தான். அதில் நினைவு வந்தவள் போல சிலிர்த்து கொண்டவள், ஷூ மாம்ஸ், என்னென்னமோ பேசுறீங்களே, உள்ளுக்குள்ள யாரோ புகுந்துட்டாங்க போல என்று கீர்த்தனா அலற, நீ தாண்டி தானா அது என்றான். அப்படியா என்று குழைவாக கேட்டாள். ஏன் நம்பிக்கை இல்லையா? அவன் புருவத்தை உயர்த்த, எதுக்கும் என்ன கில்லுங்க மாம்ஸ், கனவா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறேன் என்றாள். கிள்ளிட்டா போச்சு என்றவன் அவள் இதழ்களை நோக்கி குனிய, ஹலோ, நான் கில்ல சொன்னேன், நீங்க என்ன பண்றீங்க என்று கையை குறுக்கே நீட்டி மிரட்டினாள். புதுவிதமா கிள்றது எப்படின்னு சொல்லித்தரப்போறேன், கத்துக்கோடி என்றவன் தன் கற்றுக் கொடுக்கும் வேலையை ஆரம்பிக்க, மாம்ஸ் சென்சார் என்று முனகினாள் பெண்ணவள். அது அவங்களே போட்டுப்பாங்க என்றான் ஆனவன். காதல் யுத்தம் என்றென்றும் தொடரும். சுபம். இதுவரை நீங்கள் கேட்டு ரசித்தது எழுத்தாளர் எழில் அன்புவின் யுத்தம் செய்தாய் என்னுள்ளே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம ezhilanbu audio novels YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அழகான கதையோட சந்திப்போம். அதுவரை டடா.